நமது தேர்தல் களம் இரண்டாயிரத்தி பதினொன்று வலைபூவின் சார்பில் இந்த வரும் த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாத, அதாவது நேரடியாக பங்கேற்காத கட்சிகளிடமிருந்தும் அமைப்புகளிடமிருந்தும் அவர்களுடைய நிலைப்பாடுகளையும் செயல்பாடுகளையும் இந்த தேர்தலை ஒட்டிய செயல்பாடுகளையும் அறிந்து வருகிறோம். அதன் ஒரு பங்காக நாம் தமிழர் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை இப்போது சந்திப்போம். வர சட்டமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடும் அதை ஒட்டிய செயல்பாடும் என்னவாக இருக்கும்?
அதான் இப்போ எங் நாங்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆன்றோர் பேரமைப்பு கூடி, ஆன்றோர் பேரமைப்புனா பெரிய கற்றறிந்த தமிழறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இப்படி பெரிய அறிஞர் பெருமக்கள் இருக்காங்க. அது கூடி ஒரு முடிவெடுத்து இந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடுகிற அறுபத்தி மூணு தொகுதியிலையும் அதன் தோல்விக்கு இப்போ உழைப்பது என்று வலியுறுத்தும் போது அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி எங்கெங்கே போட்டியிடுதோ அத்தனை தொகுதியிலையும் அந்த தொ அந்த தொகுதியில் அதனுடைய தோல்விக்கு நாங்கள் கடுமையாக உழைச்சி அதற்கு அதை தோக்கடிப்போம். அதுதான் நம்ம நிலைப்பாடு. அந்த காங்கிரஸின் கை சின்னத்தை எதிர்த்து அதை வீழ்த்துகிற வலிமையில் அதுக்காக ஒரு சுயேட்சையை நிற்கலாம். அதுக்கு வாக்கு சேகரிக்கும் என்பது எதிரியின் தோல்வியை உறுதிப்படுத்தாது போயிடலாம், விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ அதை எதிர்த்து வீழ்த்துகிற வலிமையில் எந்த சின்னம் இருக்குதோ அந்த சின்னத்துக்கு வாக்கு சேகரித்து மேலும் வலிமையை கூட்டி அந்த எதிரியின் தோல்வியை உறுதி செய்வது, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அப்போ அந்த இதில் வந்து அது ரெட்டலையாவோ அல்லது பம்பரமாவோ அல்லது கதிரவால் சுத்தியலாவோ அல்லது முரசாவோ இருந்துடலாம். அது எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து எந்த சின்னம் என்பதை தாண்டி காங்கிரஸ் தோற்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் இந்த தேர்தலில் எங்களுக்கு முக்கியம். அதை தான் இதில் செயல்படுத்துவோம்.
இப்போ காங்கிரஸை தோக்கடிக்கிறது மூலியமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னுட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பெரிய தமிழர் தேசிய அரசியல் வரலாற்றில் தேசிய கட்சிகளின் மரணம் என்பது தான் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்பவுமே நீங்கள் அந்தந்த மாநில கட்சிகள் அந்த நாட்டை ஆளும்போது அந்த மக்களுக்கு இருக்கிற இது, தேசிய கட்சிகள் ஆளும்போது வாய்ப்பு இல்லை. என்ன எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை முடிவு ஒற்றை கட்சி ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருந்து ஒழிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது ஒரே இடத்துல ஒரு அதிகாரத்தை கொண்டு குவிச்சு வச்சுக்கிறது அது ஒரு சர்வாதிகார போக்கை காட்டுது. எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் ஒரு சிறை கூடாரம் போல் வச்சுக்கிட்டு ஒரு விரலை இசைவில் இதை செய்ய அதை செய்யன்னு இது அடிமை நிலையில் வச்சுக்கிறத வந்து ஏற்க முடியாது. அப்புறம் எல்லா மொழி வழி தேசிய இனங்களினுடைய உரிமை, உடைமை, உயிர் எல்லாம் எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு போக்கு இருக்குது. அதை மாற்றணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறை ஒழிய ஆரம்பிக்கும் போது, அந்தந்த மாநில கட்சிகள் வலுப்பெற்று ஆள ஆரம்பிக்கும் போது கூட்டாட்சி தானாக பிறந்துடும். இந்தியாவை யார் ஆள்வது அப்படிங்கும்போது எல்லா மாநில கட்சிகளும் கூடி யா கூடி பேசி ஆளலாம். அப்படி ஒரு நிலை உருவாகும். அந்த நிலையை உருவாக்கணும்னா முதல்ல இந்த தேசிய கட்சிகளை முதல்ல நீ ஒழிக்கணும். இது என்னுடைய நாடு, என்னது நான் ஆளுவேன், நீ இது அடுத்து கேரளானா கேரளா நாட்டை மலையாளிகள் ஆளட்டும், கர்நாடகா நாட்டை கன்னடர்கள் ஆளட்டும். இந்தியாங்கிற ஒரு ஒன்றியத்துக்குள்ளே நம்ம வாழ்கிறோம், நம்ம ஒரு ஐக்கியம் அப்படின்னா அந்த ஐ அதுக்குள்ளே போய் நம்ம யார் இந்த நாட்டை ஆளணும்னா கூடி பேசி ஆளலாம். எனக்கு தமிழை எனக்கு நீண்ட நாளாக வாய்ப்பு வரல, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. உன்னுடைய இறையாண்மையில் நான் வரல, என்னுடைய இறையாண்மையில் நான் வரல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மண் மக்கள் நலன் சார்ந்த சட்டத்திட்டத்தை வகுத்துக்கொள்ள உனக்கு அதிகாரம் தான் வச்சுக்கிடுவோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு மக்கள் விரோத போக்கு ஒரு ஜனநாயக துரோகமாக இருக்குது. அது நம்ம மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசை ஒருத்தர் விரும்பினா விரும்பினா வச்சுக்கிடுவார், இல்லைன்னா கலைச்சி விட்டுருவார் அப்படின்னு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசை மக்களால் தேர்வே செய்யப்படாத பிரதமர் மன்மோகன் சிங் கலைச்சி விட்டுறலாம். அவர் மக்களை சந்தித்து தேர்வு செய்யப்படலை. அப்போ இந்த அமைப்பு முறையே தப்பாக இருக்குது, அதை மாற்றணும். அப்போ என்ன வழி? அவ வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு, நான் நல்லவனா கெட்டவனா, நான் ஆளணுமா வீழணுமா, இதையெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது என் மக்கள். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இடையில சகிக்க முடியலன்னா புரட்சி செய்யட்டும், போராடட்டும், என்னை புரட்டி போடட்டும், லிபியாவில் ஈஜிப்ட் மாதிரி விரட்டி விடட்டும். நீ அதை விட்டுவிட்டு நீ என்னமோ உனக்கு விருப்ப விருப்புக்கு நீ வை விரட்டுனா இது மக்கள் விரோத போக்கு, இது ஜனநாயக துரோகமாக தான் நம்ம பார்க்குறோம். அதை ஒழிக்கணும். இப்போ அந்த மாதிரி இது வெளியுறவுத்துறையை மத்திய அரசு வச்சுக்கலாம், நாட்டின் பாதுகாப்பை வச்சுக்கலாம், தொடர்வண்டித்துறையை வச்சுக்கலாம், பணம் அச்சிடுவதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களை வச்சுக்கிட்டு அப்புறம் அந்தந்த மாநிலத்துக்கு பிரித்து கொடுத்தா தான் இந்த நா எல்லா மாநில மக்களும் நிம்மதியாக இருக்க முடியும், இந்த நாடும் சரியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு எல்லாத்தையும் ஒருத்தரே வச்சுக்கிறோம்னா மொத்த இறையாண்மையும் அதிகாரமும் எல்லாம் என் காலடியில் தான் கிடக்கணும்னு ஒவ்வொருத்தனும் வச்சுக்கிறத ஒத்துக்கிற முடியாது. அதுக்கு தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம். அப்போ இந்த இந்த நோக்கத்தில் ஒரு தொலைநோக்கோட நம்ம காங்கிரஸை எதிர்க்கிறோம். உங்களுக்கு விளங்குது. இன்னொரு விஷயம், காங்கிரஸ் என்கிற கட்சியின் வீழ்ச்சியில தான் தமிழர் தேசிய இனம் எழுச்சி இருக்குது. ஏன்னா இந்த மண்ணில் காங்கிரஸ் தமிழர்களின் எந்த உரிமைக்காகவும் களத்தில் நின்னதில்லை. நதி நீரோ, காவிரி நீரோ, முல்லை பெரியாரோ, பாலாற்றின் குறுக்கே அணையோ, மீனவர் படுகொலையை தடுக்கவோ, விவசாயிகள் படுகொலையிலிருந்து அவங்களை பாதுகாக்கவோ, இல்லை த தேசிய இன மக்களின் உணர்வு உயிர் எல்லாமா கலந்து நின்ன ஈழத்தமிழர்கள் பிரச்சனையோ, எதுலையுமே அது பங்கு இருக்குல்ல. அப்படின்னு எதுக்கு அந்த கட்சி எனக்கு? அதனால அதை ஒழிக்கணும், அது தேவையில்லை அது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்புறம் இன்னொரு பெரிய இது வந்து இதனால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமான்னா, ஈழ தமிழர்கள் நாங்கள் வந்து தமிழருங்கிற ஒரு தேசியனா அறுபது ஆண்டுகளாக கண்டு வந்த கனவு இருக்குது. எமக்கென்று ஒரு இந்த பூமி பந்தில் ஒரு ஒரு நாடு, அந்த நாடு வந்து தனித்தமிழில் குடியரசு. அந்த விடுதலை கனவை வந்து இது வீழ்த்தி விட்டது. தவறான வெளியுறவு கொள்கையில், தவறான புரிந்து கொள்ளுதலில் இது பிழை செஞ்சிட்டது. ஒரு வரலாற்று துரோகத்தை, வரலாற்று பிழையை செஞ்சிருச்சு. அதை மன்னிக்கவே முடியாது. என் தாய் நிலத்தை அழித்து தரிசாக்கி வச்சு, என் மொத்த இனத்தையும் கொன்று குவிச்சு பிணமாக்கி வச்சு, அந்த வஞ்சம் எங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ நாங்கள் அந்த என் இனம் செத்து விழும்போது எவ்வளோ எனக்கு வலிச்சது, அப்போ தமிழருங்கிற தேசிய இனத்துக்கு இப்போ எவ்வளோ வலிமை இருக்குது, இதையெல்லாம் நான் அந்த தேர்தல் களத்தில் காட்ட வேண்டியது இருக்குது. அப்போ நீ வந்து எல்லாத்தையும் பண்ணுவ, எதை பற்றி என்னை பற்றி கவலைப்பட மாட்டேன், என் இனத்தை கொன்று விடுவேன், நான் கத்துவேன் கதறுவேன், என் உணர்வுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன், என் உரிமையை எடுத்து கொடுப்பேன், என் உடமையை தூக்கி கச்சத்தீவு எனக்குன்னு எடுத்து கொடுப்பேன், காஷ்மீரை பிரித்து கேட்டால் அவன் கொடுக்க மாட்டேன், என் கச்சத்தீவை எடுத்து கொடுத்துருவேன், கேட்டால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போதும்ப, பிரிவினைவாதிம்ப, நீ எதை எதோ ஒன்று சொல்லுவ, ஆனால் நான் கேட்குற எதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன், எந்த உரிமையை கேட்டு போராட்டாலும் தே இறையாண்மை கெட்டு போதுன்னு உள்ளதுக்கு போடுவேன், தேசியத்துக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனைன்ற. இப்போ உன்னுடைய அணுகுமுறையும் அரசியல் நிர்வாகம் மிக கேவலமாக இருக்குது. அதனால் நாங்கள் எதிர்த்து வீழ்த்துவோம். அப்போ என் இன்னொரு தாய் நிலத்தில் யுத்த களத்தில் நீ என்ன செஞ்ச, என் இனத்தின் எதிரிக்கு கரம் கொடுத்து உதவி என் இனத்தை கொன்று குவிச்ச, இது இன்னும் என்னுடைய தாய் நிலம். இப்போ நான் தான் இங்கே வலிமையான சக்தி, என் ஏன் மண், நீ வா, இந்த களத்தில் நான் தான் இங்கே மண்ணை உன்னை வீழ்த்துவேன். அதுதான் நாங்கள் எடுத்திருக்க முடிவு. அப்போ தொடர்ச்சியாக நீ தோக்கணும். என் நாட்டில் உனக்கு இடம் இல்லை. நான் கத்தும்போது கதறும்போது என்னுடைய உணர்ச்சிக்கு மரியாதை கொடுக்காத உனக்கு என்ன இங்கே வேலை. அதனால அவரை வீழ்த்துறதெல்லாம் என் இனத்திற்கான விடுதலையே இருக்குது, அதன் தொடக்கமே இருக்குது. இப்போ மாற்றம் தானாக வரும். தேசிய கட்சி, ஏன்னா இந்த திராவிட கட்சிகளுக்கு காங்கிரஸ் எதிர்த்து நிற்க வலிமை இல்லை, மண்டிட்டுருச்சு மண்டிட்டுருச்சு. நாங்கள் உண்மையிலே பெரியாரின் பிள்ளைங்க, உண்மையிலே இப்போ இப்போ சுயமரியாதையின் தன்மானம் கொண்ட தமிழங்க. ஏன்னா உலகத்தில் எந்த மொழி வழி தேசியனமும் சுயமரியாதைக்கு கட்சியோ தன்மானத்துக்கு இயக்கமோ கண்டதில்லை தமிழனை தவிர. ஏன்னா அவன்கிட்ட இருந்தது, அதை பாதுகாக்க கண்டான். இப்போ அதில் மிச்ச சொச்சமாக இருக்கிற பிள்ளைகள் நாங்கள். அதனால் நாங்கள் வந்து போராடுவோம், அது இறுதி வரை போராடுவோம். ஏன்னா அப்படிப்பட்ட தலைவனை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த தலைவனுடைய தம்பிகளாக நாங்கள் இருக்கிறோம். அதில் காங்கிரஸ் களத்தில் நிச்சயமாக தோக்கடிப்போம். இது எங்கள் லட்சியம். அதில் வந்து இது மாற்றம் வருமா வருமா வராதான்னு இல்லை, மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவோம், ஏற்படுத்துவோம். மாற்றம் என்பது வராது, வர வைக்கணும். நாங்கள் போராடி இந்த பூமியை புரட்டி போடுவோம்.
இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற ஒரு முக்கிய கட்சிக்கு வந்து ஒரு ஈழ பிரச்சனையிலேயோ எந்த ஒரு பிரச்சனையிலேயோ ஒரு உள்ளீடான ஒரு உணர்வு இல்லாத சூழ்நிலையில் உணர்வு மிக்க கட்சிகளையும் வந்து ஒதுக்கிட்டு இருக்க சூழலில் ரெண்டு கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டில் தானே இருக்குது.
திமுக அதிமுக அப்படிங்க அப்படி சொல்கிறீங்க. அதான் நமக்கு வந்து இந்த கட்சிகள்கிட்ட வந்து ஈழ விடுதலையை நம்ம எதிர்பார்க்கல. திமுக பெற்றுத்தரணும்னோ அதுக்கு குரல் கொடுக்கணும், அல்லது அதிமுக அதன் தலைமை வந்து கரம் கொடுத்து உதவணும், அந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும் நாங்கள் நினைக்கல. அவங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். இதை நம்பி இருந்தால் நம்ம ஈழத்தில் வந்து தலைவர் என் தலைவன் வந்து அங்கே யுத்தம் பண்ணி செய்ய வேண்டியது. இத்தனை கோடி மக்கள் நம்ம அங்கே பலாயிரக்கணக்கான நம்ம மக்களே இராணுவமாக திரண்டு போராட வேண்டியது இல்லை. இது வந்து என்னென்னா இவர்களை நம்பி பயனில்லைன்னு தான் இப்போ ஒரு ஒரு மாற்று அரசியலை நம்ம முன்னெடுக்கிறோம். ஆனால் இந்த தேர்தல் களத்தில் வந்து இவரை நம்ம வந்து ஆட்சி மாற்றத்துக்கு போராடுகிற அரசியல்வாதிகள் அல்ல. திமுக வீழ்த்தி அதிமுகவை மு அரியணையில் ஏற்றவோ, அதிமுக வீழ்த்தி திமுகவை முதலமைச்சர் பதவியில் உட்கார வைக்கவோ நம்ம வரலை. நம்ம அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு போராடுகிற புரட்சியவாதிகள். அப்படி நாம் வந்து சீர்திருத்தவாதிகள் அல்ல. கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவங்க இல்லை, அதை இடிச்சு விட்டு மறுகட்டடம் கட்ட வந்த ஆளுங்க. அதனால இதை பற்றி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே இது வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து எதுவுமே மாறாமல் இருந்ததில்லை. மாற்றே சொல்கிறார், மாற்றம் என்பது மானிட தத்துவம்னு. மாற்றத்தை நோக்கி இருக்குது. இந்த தலைமுறை பிள்ளைகள் வந்து எல்லாருமே மாற்றத்தை விரும்பி நிற்கிறாங்க. தொடர்ச்சியாக இருக்கிற வஞ்சகம், சதி, அரசியல் விளையாட்டு, பொய், புரட்டு, ஊழல், இந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, கொலை, கொள்ளை, திருட்டு, இதுகளெல்லாம் சகிக்க முடியல. அப்போ இதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கும் போது ஒரு மாற்று அரசியல் புரட்சி தேவைப்படுது. அதை தான் இப்போ நாங்கள் நாம் தமிழர் கட்சியாக நம்ம எடுக்கிறோம். அப்போ இதை நோக்கி நாங்கள் இதை வளர்த்தெடுத்து நாம் வென்றிருக்கிறோங்கிற நம்பிக்கையில் போகிறோமே ஒழிய, இவங்க பெற்று தருவாங்க, அவங்க பெற்று தருவாங்க, இவங்க ஆதரவாக இருப்பாங்க, அந்த எதிர்பார்ப்பெல்லாம் எங்கள்கிட்ட யாருக்கும் இல்லை. அது அப்போ ஒரு காலத்தில் இருந்தது. நம்பி நாங்கள் ஏமாந்து வெந்து நொந்து செத்தது தான் மிச்சம். அதனால் இப்போ அது இல்லை. அதனால் எந்த கட்சிகளையும் நம்ம நம்பியோ அதை சார்ந்தோ இதை சார்ந்தோ அதன் பல பலம் பெற்றுக்கிறோன்னா அவங்க ஆதரிக்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் நமக்கு இல்லை. அதனால் எல்லாத்தையும் ஒரே அளவில் தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு காங்கிரஸ் என் இனத்தின் எதிரி, ஜென்மாதி ஜென்ம எதிரி, என் இனத்தை கொன்று குமிச்சது. போரை நடத்தினவன் சிங்களனவனாக இருக்கலாம் களத்தில் நின்று, ஆனால் பின்னின்று நடத்தினது யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால இந்த களத்தில் நான் அவங்கள எதிர்க்கிறேன். அந்த எதிர்நிலைங்கிறது அதை எதிர்த்து தேர்தலில் போட்டியிடுறவர்களுக்கு ஆதரவாக போகுதுங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட முடியாது.
இப்போ தேர்தல் முறையில் நின்றுக்கிட்டு இந்த கட்டமைப்பில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக முடியும். அதில் முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு நிருபன் சக்கரவர்த்தியே ஒரு அப்படியே இப்போ பதவி முடிஞ்சோடனே பெட்டி எடுத்துக்கிட்டு ரெண்டு சட்டை எடுத்துக்கிட்டு பேருந்தில் இறங்கி போக எளிமையாக இருக்க முடியுது. காமராஜர் ஆட்சியவே இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த காமராஜர்னு ஒருத்தன் ஓரளவு நேர்மையாக இருந்திருக்கிறான்ல.
சா சாதிச்சிருக்க முடியுதுல, அணை கட்டியிருக்க முடியுது, சாலைகளை போட்டிருக்க முடியுது, பள்ளிக்கூடம் திறந்து பிள்ளைகளை அக்கறையோடு படிக்க வச்சிருக்க முடியுது. அதிலே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்தவங்க வளர்த்தெடுக்க முடியல. அது சும்மா இந்த சாசன சட்டத்துக்குள்ளேருந்து ஒன்றும் செய்ய முடியாது, இறையாண்மைக்குள்ளேருந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றும் செய்ய முடியாதுன்னா எல்லாரும் விஷத்தை குடிச்சு சாகலாமா? முடியாதுங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? என்ன முடியுமோ அதையே செய்யாது இருக்கிறது தான் இப்போ கோபம் வருது. செய்ய முடிஞ்ச சில செயல்களையே நீங்கள் செய்யாமல் நீங்கள் ஏமாற்றும் போது தான் நம்ம கோபம் வருது, விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் தேர்தல் அமைப்பு முறையில் நின்று ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது தேர்தல் அமைப்பு முறையால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஜனநாயக நாடு. அதில் இருந்துட்டு அதுக்குள்ளே தான் நீங்கள் யுத்தம் பண்ணி ஆகணும். தேர்தலை நிராகரித்து நிற்கிறது என்பது மடத்தனமாயிரும். ஏன்னா நூறு பேர் வாக்காளர்கள் கொண்ட ஒரு தொகுதியில் நூறு பேருமே வாக்கு செலுத்தாமல் போனாலும் அந்த வேட்பாளர் மட்டுமே வாக்கு செலுத்தினா கூட அந்த ஒற்றை ஓட்டே வெற்றி ஓட்டாக மாறும். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் வென்று போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தில் நிற்கும்போது நீங்கள் அந்த வாக்குங்கிற வலிமையான கருவியை வச்சு தான் யுத்தம் செய்யணும். ஏன் இவ்வளவு கேவலமான ஒரு சூழல் வந்துட்டுது? ஜனநாயகத்தை வெறுத்து தேர்தல் அமைப்பு முறையை வெறுத்து போகிறதுக்கு நல்லவர்கள் அந்த இடத்துக்கு வரலை. விமர்சிக்கிறவங்க, அக்கறை உள்ளவர்கள் போல நடிப்பவர்கள், அவங்களாம் நடிப்பவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அக்கறை உள்ளவனாக இருந்தால் வந்திருக்கணும்ல. அவன் வந்து முன்னாடி நின்று களத்தில் நிற்காம கற்றவர்கள் வழிகாட்டி தான் பழக்கம். கற்றவர்களாம் எனக்கென்னு ஒதுங்கி நிற்கும்போது மற்றவர்கள் வராங்க. வர்றவங்க யார்? சாராயம் காய்ச்சுறவங்க, கொலை செய்கிறவங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, அயோக்கியர்கள், திருடர்கள், இவங்க வந்து நிரப்பிடுறாங்க. நிரப்பும்போது அரசியல் ஒரு தொழிலாக மாறி அடித்த கொள்ளை, சேர்த்த பணம், செஞ்ச கொலை, இதுகளெல்லாம் மறைக்கிறதுக்கான ஒரு போர்வையாக அது மாறிடுது. அந்த பதவியும் அந்த இதையும் பயன்படுத்திக்கிறாங்க. இதை எப்படி உடைக்கிறது? அப்போ உண்மையிலேயே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற, மாற்றத்தை விரும்பி நிற்கிற பிள்ளைகள் வந்து இதில் நிறையா நிறைச்சா அதுக்கு போயிடும். வெற்றிடத்தை காற்று நிரப்பம்னு மாவா சொன்ன மாதிரி கற்றவர்கள் நிரப்பாதனால கயவர்கள் நிரப்புறாங்க. அப்போ கற்றவர்கள் வரும்போது இது மாற்றம் தானாக வரும். அது அக்க படித்தவன்லாம் எனக்கு என்ன எனக்கு என்னன்னு வசதியான தன் வாழ்க்கை தன் நலன்னு பார்த்து ஒதுங்கும்போது நாசமாக போகுது. அதனால் முடியாதுன்னு ஒன்று ஒன்றுமே கிடையாது. இதை வச்சுக்கிட்டு எவ்வளவோ செய்ய முடியும், ஆனால் செய்யலை. எப்படியும் என் மக்களை ஏமாற்றணும்னு சிந்திக்கிற தலைமைகள் இருக்குது. எப்படியும் இதை எல்லாத்தையும் மாற்றணும்னு சிந்திக்கிற ஒரு தலைமை வந்துட்டுனா மாறிடும். விளங்குதா?
இப்போ வந்து கடந்த ஆட்சி முறை காலத்தில் வந்து இலவச திட்டங்கள், அதாவது தொலைக்காட்சி, ஒரு ரூபா அரிசி, காப்பீட்டு திட்டம், இது மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் சாதனைகளாக காமிக்கப்படுது, அரசாங்கத்தோட சாதனைகளாக. இந்த சாதனைகள்னு சொல்லப்படுறதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும்?
அதான் இலவசம் வந்து சாதனையாக பார்க்கப்படுகிறது வந்து மக்களின் இந்த வறுமை நிலை ஒரு காரணம். இத்தனை ஆண்டுகளாக இந்த இலவசம் பெற்று தான் வாழ முடியுங்கிற வறுமை நிலையில் என் மக்களை வச்சது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய ஜனநாயக துரோகம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த நிலையை மாற்றணும்னா இலவசம் வந்து நிச்சயமாக ஒரு வளர்ச்சி திட்டமே இல்லை, வீழ்ச்சி திட்டம். அப்போ அதை என் மக்களுக்கு கருத்து புரட்சியின் மூலம் உணர்த்தணும். இவன் அடித்த கொள்ளையில் நமக்கு மறைமுகமாக பங்கு தருகிற ஒரு முயற்சி தான் இந்த இலவசம். தனி ஒரு மனிதன் பிச்சை எடுக்கும்போது பிச்சை எங்க கேவலமாக பேசுகிறான், அதே ஒரு நாட்டு மக்கள் மொத்தமாக பிச்சை எடுத்தால் அதை எப்படி பிச்சை இல்லாமல் இலவசமாக மாறும்? இப்போ இலவசம் என்பது எப்படி? ஐயாயிரம் கோடி உபரி ஆயிடுச்சு எல்லா செலவும் போக வரவு செலவு திட்டத்தில். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னு தெரியல, மக்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்னா சரி, ஒரு லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு எதுக்கு இலவசம் கொடுக்குற? அப்போ இந்த இலவசமாக கொடுக்கறதுல இழக்கிற பொருளை எப்படி அந்த வருமானத்தை எந்த வழியில் ஈடுகட்டுறீங்க? சாராயம் விற்று என்னைய குடிக்க வச்சு என்கிட்ட பணத்தை பறித்து எனக்கு நல்லது செய்கிறேங்கிற சொல்கிறது எப்படி இருக்குது? விஷத்தை விற்று சோறு போடுறது எப்படி இருக்குது? அதை ஏற்க முடியாது. அதனால் இந்த இலவசங்கிறதுல வந்து இப்போ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்குது, தெளிந்த அரசியல் பார்வை வருது. இப்படி பணத்தை கொடுத்து ஏமாத்துறேன், கொள்ளையடிக்கிறேன், இப்படி இலவச இலவசம்னு ஏமாத்துறேன். இந்த இலவச திட்டங்களை கடைசியாக ஒரு தேர்தலை அறிவிக்கிறதுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது தான் எண்ணற்ற இலவச திட்டங்கள் வருது. திடீர்னு கோழி அஞ்சு அஞ்சு முட்டை போடுது, திடீர்னு மூணு லட்சம் வீடு கட்டுறேன்றாங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க தானே. அப்போ எல்லாருமே வந்து ஒரு அடிப்படை அறிவே இல்லாத முட்டாள்கள்னு நீங்கள் கருதிட முடியாது என் மக்களை. அதனால் இது மாற்றம் வரும். இந்த இலவச திட்டங்கள் வந்து ஒரு அதனால் என் மக்கள் ஏமாந்து போயிடுவாங்க அப்படின்லாம் நான் நினைக்கல.
இப்போ தொடர்ச்சியான ஊழல், ஈழ பிரச்சனை, மீனவ பிரச்சனை இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து தேர்தலில் பிரதிபலிக்குமா?
பிரதிபலிக்கும், அதெல்லாம் நிச்சயமாக பிரதிபலிக்கும். இந்த ஊழல், மீனவர் படுகொலையெல்லாம் பிரதிபலிக்கும். பிரதிபலிக்காதுன்னு நினச்சா இந்த செய்திகள்லாம் ஏன் மறைக்கிறாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க, அது இழப்பீடுதான்ங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா ஏன் பேசணும்? உடனே மீனவர் படுகொலைன்னா நிருபமா ராவ் ஏன் அங்கே போகிறாங்க? அப்புறம் நூற்றி ஆறு மீனவர்களை இவங்களை கடத்த வச்சு இவங்களை விடுதலை செய்ய வச்சு ஒரு நாடகம் ஆர்ப்பாட்டம்லாம் ஏன் போடுறாங்க? பாதிக்கும்.
இப்போ வந்து இருக்க ரெண்டு கட்சிகள் மூணு கட்சிகள் மேலே வந்து மக்களுக்கு வந்து அந்த தலைவர்கள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு சூழலில் வந்து தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி மக்கள் அந்த ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
வழி இல்லாமல் தான், வழி இல்லாமல் செய்கிறாங்க. மாற்று சரியான தலைமையிலே உருவாகலை உருவாகலை. கருணாநிதியினுடைய இந்த மண்ணுக்கு மக்களுக்கு செஞ்ச தீமைகளில் இன்னொரு சரியான தலைமை கூட உருவாக முடியாமல் பண்ணதான். கருணாநிதி ஜோதி பாசா இருந்திருப்பார். ஆனால் ஜோதி பாசை வீழ்த்துவதற்கு அவரை விட ஒரு இன்னொரு திறந்த தலைவன் வந்தால் தான் வீழ்த்தியிருக்க முடியும். உங்களுடைய கொடுமை, இந்த கொடுமையின் இந்த தீமையிலிருந்து பிறக்கிறது இன்னொரு தீமையே பிறந்துருது. ஏன்னா இது நல்ல சக்தியாக இருந்தால் தான் அதை வீழ்த்த ஒரு நல்ல சக்தி தேவைப்படுது. இது ஒரு தீய சக்திங்கும் போது இன்னொரு தீய சக்தியே இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த கொடுமைக்கு அது பரவாயில்லைன்னு ஆயிடுது. அப்போ அந்த தீமையை அனுபவிக்கும் போது கொஞ்ச நாள் இந்த கொடுமையை அனுபவிப்போமேனு மாறி மாறி மக்கள் அனுபவிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது கலைஞர் கருணாநிதி தான்.
இப்போ திரைத்துறையில் க கதாநாயகராகலாம் நடித்து அந்த ஒரு அடையாளத்தோட எந்த ஒரு அரசியல் அனுபவமும் இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து அரசியலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மக்களோட ஆதரவும் ஓரளவுக்கு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திரை என்ன அரசியலுக்கு வந்து என்ன தேவைப்படுதுன்னா தெரிஞ்ச ஒரு அறிமுகம் தேவைப்படுது. இப்போ எங்கள் ஐயா நல்ல கண்ணு விட இந்த தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தலைவர் இல்லை, அது எனக்கு தெரியுது, கேள்வி கேட்குற உங்களுக்கு தெரியுது, எத்தனை மக்களுக்கு தெரியும்? நாடு நியாய நியாயமாக நல்ல கண்ணுக்கிட்டு தான் இருந்திருக்கணும். அப்போ அது என்ன ஆயிடுது, அறிமுகம் இல்லை. இப்போ விஜயகாந்துக்கு அறிமுகம் இருக்குது, திரைப்படம் கொண்டு போய் சேர்க்குது. இப்போ என்ன எடுத்து மூணு மணி நேரம் என் மக்களுக்காக மூச்சு விடாமல் தண்ணி கூட குடிக்காமல் நம்ம அக்கறையோடு பேசிட்டுக்கலாருங்கன்னா அந்த வரிசையில் கடந்து வரும்போது மக்கள்லையோ பெண்கள்லையோ இருக்கும், மாயாண்டி குடும்பத்தில் சூப்பராக நடிச்சு கேட்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அறிமுகம் ரொம்ப தேவைப்படுது. இப்போ அந்த அறிமுகத்துக்கு இந்த திரைத்துறை வந்து அவங்களுக்கு உதவிடுது. அது மக்களின் பிழை இல்லை, என் முன்னோர்களின் பிழை. இந்த ஊடகத்தை ஒரு ஊதாசீனப்படுத்தியதுனால வஞ்சிக்கப்படுறாங்க. இன்னைக்கு பாதிப்பு தர இது பண்ணுறாங்க. அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உன்னதமான ஒரு ஊடகம். அது அது நவீன, அது ஒரு அறிவு அறிவு விஞ்ஞானம், அது அறிவியல். அது அதை பயன்படுத்தியிருக்கிறோம் என் மக்கள், என் முன்னோர்கள் அந்த கலை வடிவத்தை தன் மண் மக்கள் நலன் சார்ந்த ஒரு ஊடகமாக அதை மாற்றியிருந்தா இது இல்லை. இப்போ இந்த அறிமுகமாகி போகிறாங்கல்ல, அவங்க நல்லவராக இருந்தால் ஒன்றும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அது அவரே ஒரு நல்ல கண்ணு திரைத்துறையிலேருந்து போகிற ஒரு நல்ல கண்ணு வந்துட்டா என்ன உங்களுக்கு என்ன? அது அதுதான் பிரச்சனை. இதிலிருந்து புகழ் பெற்று வருகிறவர்கள் வந்து நல்லவர்களாக இருக்கிறதான வரவேற்கல என்ன ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஆ அப்போ நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? நல்ல கண்ணு போன்ற தலைவர்கள் கையில் இந்த ஊடகம் சிக்கலை. ஊடகம் சிக்கி கொண்டவர்கள் நல்ல கண்ணு போல தலைவர்களா இல்லை. ஊடகத்தை யாருக்கிட்ட ஊடகம் சிக்கிக்கிருச்சோ அவங்க மக்களுக்கு நன்கு அறிமுகமானாங்களோ அவங்க ஒரு கெட்ட வாய்ப்பாக நல்ல கண்ணு போன்ற தலைவர்களா இல்லை.
அப்போ அதை ஊடகத்தின் பிழை இல்லையே, பயன்படுத்தாத என் முன்னோர்களின் பிழை தானே. அதனால் அது ஒரு வாய்ப்பாகுது, அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்க. யாரும் வரலாம். ஆனால் வரும்போது எண்ணற்ற தே அர்ப்பணிப்புள்ள பெரும் மக்கள், பெரும் தமிழர்கள் இந்த மண்ணில் தோழர் ஜீவானந்தத்திலிருந்து, பெருந்தலைவர் காமராஜிலிருந்து, கக்கனில் இருந்து, கப்பலோட்டி தமிழ் வஉசியிலிருந்து, ஐயா நல்லக்கண்ணு போன்ற தலைவர்கள் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சிலர் வாழ்ந்து வாழ் வரலாறை நம்ம முன்னாடி இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டே நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் நம்ம பாடமாக எடுத்துக்கொண்டு அர்ப்பணிப்போடு நம்ம மக்களுக்கு பணி செய்யணும்னு நினச்சா இந்த புகழும் இதன் மூலம் பெற்ற மக்கள் அறிமுகமும் வந்து நல்லதாக படும். அப்போ நீங்கள் இந்த விமர்சனத்தை வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு விளங்குதா? அது இல்லாதனால என்ன ஆயிருதுன்னா உங்களுக்கு இது வந்து வந்து கெடுத்து வராங்க சினிமாக்கார பயலுக அப்படின்னு. அதை நான் ஏற்க முடியாது. சினிமா வந்து ஒரு உன்னதமான கலை வடிவம். அதை கைப்பற்றாத என் முன்னோர்களின் பிழைதானே ஒழிய, தனக்கானதை ஆக்கிக்கொள்ள தவறிய என் முன்னோர்கள் செய்த தவறு தானே ஒழிய, இது அதை பேசி பயன் இல்லை.
இந்தியா முழுவதுமே ஒரு வாரிசு அரசியலுங்கிறது தான் இப்போ கோல வச்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதில் ஒரு மாற்றம் ஏற்படுமா?
அதான் அது இப்போ அது வந்து இப்போ லிபியாவில் வந்து வருது, ஈஜிப்தில் வருது. அந்த மாதிரி ஒரு புரட்சி இங்கே உருவாகும், நிச்சயமாக உருவாகும், நிச்சயமாக உருவாகும். அந்த இதை வரவேற்க முடியாது. ஏன்னா அது வந்து விமர்சிக்கப்படுது, வழி இல்லாமல் போயிடுது, வழி இல்லாமல் போயிடுது. ஒரு நடிகர் அவருடைய மகனை நடிகராக்குறது போல், ஒரு விவசாய மையம் தொடர்ச்சியாக விவசாயமே செஞ்சுட்டு இருப்பாங்கிற மாதிரி இது இப்படி வந்துடுது. இது இந்த போக்கு வந்து மாறும், மாற்றப்படணும், மாறும்.
பிரச்சனைகள் அடிப்படையில் ஒவ்வொரு இப்போ இருக்க அரசியல் கட்சிகளை வந்து எப்படி வகைப்படுத்தலாம்? அதை வந்து தேர்தலில் நம்ம எப்படி பயன்படுத்திக்க முடியும்?
அதை பயன்படுத்தி இப்போ தேசிய இன சிக்கலில் நிற்கிறவங்க, இப்போ ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நிற்கிறவங்க கிட்ட அதிகாரம் செல்வாக்கு இல்லை. அப்போ அதிகாரங்களை கைப்பற்றி ஆளுகிற இடத்துல இருக்கவங்களுக்கு இந்த இதில் அக்கறை இல்லை. ஆனால் நாம் என்ன செய்யலாம், இந்த தேர்தலில் இந்த மாதிரி சக்திகளுக்கு ஆதரவாக நிற்கலாம், அவங்கள ப அவங்களுக்கு நம்ம பயன்படலாம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாமக வந்து எல்லா தொகுதிகளையும் தோற்று போணுச்சு. இது வந்து மக்கள் சாதிய ரீதியாக ஓட்டு போடுறது வந்து குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை அப்படி எடுத்துக்க முடியாது. ஆனால் இன்னும் மக்களுக்கு அந்த சாதிய உணர்வு மேலோங்கி தான் இருக்குது. பாமக வந்து அந்த தேர்தலில் ஒரு திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டது. அங்கே அந்த பாராளுமன்ற தேர்தலில் பணம் வந்து பணமும் அதிகாரமும் வந்து பெரிய அளவுக்கு பயன்பட்டது. அது நம்ம கண்ணால் பார்த்தோம். அது அந்த மாதிரி தோற்கடிக்கப்பட்டது தான் அது. அதனால் சாதிய அளவில் அதே சாதிய அளவில் தான் நாற்பது ஆயிரம் வாக்கை வாங்கி அவங்க பெண்ணாரத்தில் வந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி அப்போ அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. தமிழர்களினுடைய பெரிய பலகீனமே சாதியாக தன்னை வச்சுக்கிறது, அடையாளப்படுத்திக்கிறது, மதமாக பிரிஞ்சு நின்றுக்கிறது. அதுதான் தமிழர்கள் ஒருபோதும் தமிழராக முடியாமல் தடுக்கிற பெரிய தீய சக்திகள் இது ரெண்டும் தான்.
இந்தியாவிலேயே பெரிய கட்சியாக சொல்லப்படுற காங்கிரஸ், அதுக்கு அடுத்தது வந்து பிஜேபி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிஜேபியை வந்து தமிழகத்தில் வந்து முற்றா எல்லா கட்சிகளும் புறக்கணிச்சிருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதே மாதிரி நிலைமையை காங்கிரஸுக்கு நாங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறோம். பெரிய கட்சிங்கிறது இல்லை, ரொம்ப நாளாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவங்க என்ன இந்தியா முழுமைக்கும் ஆளணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு தலைவர் வேணும்னா இவங்களுக்கு தங்களுக்கு தகுதியில்லைன்னு நினச்சிக்கிட்டு அந்த அந்த டெல்லியில் இருக்கிறவனையே பார்த்துட்டே இருக்கிறானுவ. அதான் இங்கே இருக்க பிரச்சனை. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்தியாங்கிறது ஒரு இந்திய தாய்மொழியை கொண்டவனுக்கான ஒரு நாடாகவே இவங்க வச்சுக்கிட்டானுங்க. அது பெரிய கட்சின்னா எந்த மாநிலத்தில் அது எல்லாம் இருக்குது? எந்த மாநிலத்திலும் தனிச்சு நின்னா டெபாசிட் வாங்காது, முன்பணம் வாங்காது. அப்புறம் என்ன பெரிய கட்சி? காங்கிரஸ்னு ஒரு கட்சி நூற்றி பத்து வருஷம் ஆகுதுன்றாங்க. நீ தனிச்சு நில்லு. நான் நேற்று தான் கட்சி தொடங்கினேன், நாம் தமிழர்னு ஒரு கட்சி. கட்சி தொடங்கின ஏழு மாதத்தில் அஞ்சு மாதம் சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். வா ரெண்டு பேரும் தனிச்சு நிப்ப, நீ என்னை விட அதிகமாக வாக்கு வாங்கிட்டு நீ பெரிய கட்சி, இல்லை என்னை வென்று காட்டிடு, கட்சியை கலைச்சி விட்டு நானும் காங்கிரஸில் சேர்ந்துக்கிறேன். சாத்தியம் இல்லை. பெரிய கட்சியில் ரொம்ப சாதாரண கட்சி. ஏன்னா எல்லா ஊர்லேயும் இருக்கு. அப்படித்தான் எல்லா ஊர்லேயும் கருவு மரம் இருக்குங்கிறதுக்காக சிறந்த மரம் ஆயிடாதுல்ல. காட்டுக்கருவை மரம் இருக்குதே, எல்லா ஊர்லேயும் இருக்குதுங்க அப்படின்னா அது சிறந்த மரமா?
இப்போ போன நாடாளுமன்ற தேர்தல்லையும் சரி, சட்டமன்ற தேர்தல்லையும் சரி, எந்த ஒரு கட்சிக்குமே பெரும்பான்மை, தனிப்பெரும்பான்மைங்கிறது கிடைக்கல. அது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழலா? இதுக்கு எப்படி பார்க்குறீங்க?
அதுதான். நான் என்ன இது என்ன வேணாலும் செய்யலாம். தேர்தல் நேரத்தில் ஆட்சி பிடிச்சிட்டு ஆளுகளை சேர்த்துக்கிட்டு தேர்தலில் நிற்கிறதுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து இப்போ இந்த தமிழ்நாட்டில் எல்லாரும் சேர்ந்து ஆள்றதுங்கிறது ஒரு சர்வாதிகார போக்கை குறைக்கும் அப்படின்னு பார்க்கலாமே ஒழிய, என்னை பொறுத்த வரைக்கும் தனிச்சு தனிச்சு எல்லாரும் நிற்கலாம். மக்கள்கிட்ட திமுக தனிச்சு நிற்கலாம், பாமக தனிச்சு நிற்கலாம், விடுதலை சிறுத்தை தனிச்சு நிற்கலாம், அதிமுக, காங்கிரஸ், எல்லா கட்சியும் தனிச்சு தனிச்சு நிற்கலாம். மக்கள் அதில் யாருக்கு வா வா கூடுதலாக வாக்கு செலுத்துகிறாங்களோ அவங்க இல்லையா வென்றதா வந்துட போகுது. அப்படி வர்றதுதான் நல்லது. இல்லைன்னா தகுதியற்ற கட்சிகள் கூட, வெல்லவே வேணாம்னு நினைக்கிற கட்சிகள் கூட அது ஒரு கூட்டணி பலத்தில் அப்படி இப்படின்னு வென்று வந்து அது போயிடுது இல்லை. அது
வரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடும் செயல்பாடும் குறித்து நம்மளுடன் பகிர்ந்து கொண்ட திரு சீமான் அவர்களுக்கு நன்றி.
வணக்கம்.